சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo வெளியிட்ட மேஜர் அப்டேட். ஓராண்டு வேலை இனி கட்டாயமில்லையா? லட்சக்கணக்கான ஊழியர்கள் நிம்மதியா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் லட்சக்கணக்கான சம்பளதாரர்களுக்கு ஓய்வு காலத்தில் சிறந்த நிதி பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம் epfo திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊழியர் பணி ஓய்வு பெறும் வரை pf கணக்கில் ஊழியரும் அவர்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனமும் பங்களிப்பு செய்யும். அதன்படி pf கணக்கில் இருக்கக்கூடிய பணத்திற்கு அரசு ஆண்டுதோறும் வட்டியும் வழங்குகிறது. இது தவிர ஓய்வூதிய பலன்கள், காப்பீட்டு பலன்கள் என தொடர்ச்சியாக பல்வேறு பலன்களை epfo அமைப்பு தொழிலாளர்களுக்கும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினருக்கும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு திட்டம்தான் EDLI, அதாவது எம்ப்ளாயி டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ், அதாவது தொழிலாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு திட்டம். இதில் சில முக்கியமான மாற்றங்களை epfo கொண்டு வந்திருக்கிறது. இந்த திட்டத்தில் இதற்கு முன்பு இருந்த கடுமையான நிபந்தனைகள் அனைத்தும் தற்போது நீக்கப்பட்டுள்ளன. இது லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் பெரிய அளவில் நிம்மதி தருவதாக மாற்றப்பட்டிருக்கிறது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் epfo அமைப்பு ரீதியாகவும் pf கணக்கினை மேலாண்மை செய்வதிலும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்த வண்ணம் இருக்கிறது. அதன்படி கூடிய விரைவில் ATM மூலமாகவே pf கணக்கில் இருக்கும் பணத்தை எடுக்கக்கூடிய வசதிகளையும் கொண்டு வர இருக்கிறது. மார்ச் மாதத்திற்குள் இது பயன்பாட்டிற்கு வந்துவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் தொழிலாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு திட்டத்தில் முக்கிய மாற்றத்தை அறிவித்திருக்கிறது. இதன்படி ஊழியர்கள் பணியின் போது இறந்தால் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இனி குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் காப்பீடு தொகை கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியரின் pf கணக்கில் 50,000 ரூபாய் இல்லை என்றாலும் கூட இந்த காப்பீடு தொகை 50,000 ரூபாய் கிடைப்பது உறுதி. அதாவது அனைத்து ஊழியர்களுக்கும் குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் காப்பீடு தொகை என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறையின் படி ஒரு ஊழியர் பணியின் போது இறந்தால் அவரது நாமினிக்கு குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் காப்பீடு கிடைக்கும். இதற்கு முன் கணக்கில் 50,000 ரூபாய் இல்லாவிட்டால் நாமினிக்கு இறப்பு பலன்கள் கிடைக்காது என இருந்தது. அதனை தற்போது தளர்த்தி இருக்கிறார்கள். மேலும் ஒரு ஊழியர் தொடர்ச்சியாக 12 மாதங்கள் வேலை செய்திருந்தால்தான் இந்த காப்பீடு கிடைக்கும் என்பது இதற்கு முன்பு இருந்த விதிமுறை. அதை தற்போது நீக்கி இருக்கின்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.